ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். பாஸ்மதி அரிசி பாருங்கள், சூப்பராக பன்னீர் பன்னீர் பிரிஞ்சி சாதம் செய்யலாம். பன்னீர் போட்டு சூப்பராக டேஸ்ட்டாக பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கொண்டு போகணும், டைம் ஆயிடுச்சு. அதனால் இப்பயே ஊற வச்சிடறேன் அளந்து. இது வந்து ஒரு டம்ளருக்கு நம்ம இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க, நிறைய ஊற வைக்காதீங்க. பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். அதுக்குள்ளே நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஹாய் எல்லாருக்கும் மதிய வணக்கம். எங்கள் பாப்பா வந்து பன்னீர் பிரியாணி, பன்னீரில் பிரியாணி செஞ்சு தரணும் ஒரே ராவடிங்கிற ஒரு வாரமாக கேட்டுட்டு இருக்குது. நைட்டு படுக்குள்ளே தான் கேட்பா. ஏன்னா அவங்க அப்பா திட்டுவார், சும்மா ஏன் அவத்த அவத்தொல்லை பண்ணுறேன்னு. அதனால் நைட்டு படுக்குள்ளே டெய்லி இன்னைக்கு கட்டாயம் எங்களுக்கு மத்தியானம் ஸ்கூலுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. பதினோரு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் ரெடி பண்ணுற பாருங்க. பாசுமதி அரிசி பிரியாணி அரிசி ஊற வச்சுருக்கேன். மூணு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். ஒலை வச்சுட்டேன். அது வந்து பாதி வேக வச்சு எடுத்து வடிகட்டி ஆற வச்சுவாங்க. நூறு கிராமா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினோம். வெளியிலெல்லாம் வாங்கினோம். இந்த ஹோல்சேல் கடை இந்த மாதிரி கடைங்கள்லாம் வாங்கினா நிறைய விலை இருக்கும். நூற்றி அறுபது ரூபாய் என்னவோ செல்வ சூப்பர் மார்க்கெட்டில் அங்கே பெரிய டி மார்ட்டில் வாங்கிட்டு வந்தேன். அதனால் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இப்போ இதை கட் பண்ணி நல்லா எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். இதை உலக்காயிட்டோம், அரிசி போட்டுக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடன் வரும். வாங்க சூப்பராக டேஸ்ட்டாக இதுக்கு என்னென்ன தேவைன்னு போட்டு செய்யலாம். அரிசி மூணு நாலு முறை கழுவிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு, ஒலை காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். நல்லா தண்ணி வடிகட்டி போடுங்க. இது நல்லா வந்த உடனே நம்ம பாதி வேக்காட்டில் எடுத்துடணும். அரிசி இப்படி எடுத்து சாதம் வந்த உடனே நசுக்கி பார்த்தா உள்ள அரிசி இருக்கணும். அதனால இதை பார்த்து பக்கத்துலேயே இருந்து நம்ம வடிச்சிடணும். நல்லா வடித்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். மதியம் லஞ்சு கொண்டாடுமா சொல்லிட்டு போய் இப்போ பதினோரு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு போகணும் ஸ்கூலு. டேஸ்ட்டாக செஞ்சு எடுத்துட்டு வாங்க பார்த்தா அப்படின்ட்டு போயிருக்கா. அரிசி போட்டாச்சு. பக்கத்துல இருந்தே பார்த்து வடிக்கலாம். கொஞ்சம் விட்டோம்னா கூட போச்சு. இப்படி எடுத்து இப்படி நசுக்குனீங்கன்னா உள்ள அரிசி இருக்கு. இப்போ நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துச்சு. பாதி அரிசி வேகணும், அவ்வளோதான். மீதி அரிசி அப்படியே இருக்கு. சாப்பாடு வடித்து எடுத்து கொட்டியாச்சு. இப்போ இது நான் இன்னொரு பிளேட்டில் கூட வந்து மாற்றிக்கலாம். அஞ்சு பேருக்கு செய்யணும். இதை நல்லா பேன் காற்றுல ஆற வச்சுக்கலாம். பாருங்க இப்பயே உதிரி உதிரியாக இருக்கு. கொண்டு போய் பேன் காற்றுல ஆற வச்சுட்டு வந்துடலாம். பன்னீரில் பாதி எடுத்துக்கலாம். வானல் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. பன்னீர் ரொம்ப கூலிங்காக இருக்குது, கட் பண்ணவே முடியல. அதனால் நீங்கள் எப்போ செஞ்சாலும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன், ரொம்ப கூலிங்காக இருக்குது. பன்னீர் கட் பண்ணிட்டேன். பாதிக்கு தான் கட் பண்ண முடிஞ்சது, அதுக்கு மேலே என்னால் கட் பண்ண முடியல. எல்லாமே ரொம்ப டைட்டாக இருக்குது. ஃப்ரிட்ஜில் எடுக்காத விட்டுட்டேன். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சமாக காரத்துக்கு கொஞ்சம் மசால் பொடி. அப்படியே இதை லேசாக அப்படியே செவக்க வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்கா வறுத்துடாதீங்க, மொறு மொறுன்னு ஆகிடும். நான் செஞ்சு ஸ்கூலு ஒரு ரெண்டு சந்து தள்ளி தான் இருக்குது, எடுத்துகிட்டு போகணும். இதை அப்படியே லேசாக ஸ்லோவாக வச்சு ஸ்டவ்வை இதை நல்லா வறுத்துக்கலாம், செவக்க வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பன்னீர் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். பன்னீர் நல்லா செவந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். இதுக்கு மேலே விடாதீங்க, நல்லா செவந்துருச்சு பாருங்க சூப்பராக. இது அப்படியே எண்ணெய் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் அதிலே இருக்கட்டும், அதிலே எல்லாம் தாளிச்சு விட்டுறலாம். தாளிச்சிட்டு வானல் பத்தாது, பெரிய வானலில் மாற்றிக்கலாம். தாளிக்கிறது இந்த எண்ணெயில நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்தாச்சு. பொடி பொடியாக கட் பண்ணி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. அந்த நம்ம இது பன்னீர் வறு வறுத்து எடுத்தோம் இல்லைங்களா, அதுலேயே வெங்காயத்தை போட்டு கண்ணாடி பதம், செவக்க விடக்கூடாது, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். நல்லா அப்படியே நீள் நீளமாக சன்ன சன்னமாக வெட்டிக்கோங்க. ரெண்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு. இந்த எண்ணெய் வேஸ்ட்டாக போகக்கூடாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பன்னீர் தானே வறுத்தோம், நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், குடமிளகா, கோஸு, கேரட்டு எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா போட்டுக்கலாம், ஒன் பை ஒன்னாகவே போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா புதினா ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். அந்த எண்ணெயில் வதக்கினா நல்லாயிருக்கும்.
ஒரு பெரிய கொடை மிளகா, ரெண்டு கேரட்டு, கோஸு நிறையா இருக்குது, வேண்டாம் கொஞ்சமாக கோஸ் போட்டுக்குவோம். இல்லை முட்டை ஒன்று உடச்சி ஊற்றுனா நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முட்டைலாம் உடச்சி ஊற்ற முடியாது. இதையும் ரொம்ப வேகிற அளவுக்கெல்லாம் இல்லை, அந்த பச்சை வாசனை போயிட்டு ஓரளவுக்கு. இதுலேயே நம்ம உங்களுக்கு விருப்பம்னா மஞ்சத்தூள் போடுங்க, இல்லை வேண்டாம். நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன், ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால ஜீரண சக்தி. கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் நிறையா செய்கிறேன், அதனால் நல்லா இந்த எண்ணெயிலேயே எல்லாம் வதக்கிடுங்க. நீங்கள் வெங்காயம் போட்ட உடனே கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ எண்ணெயில் தான் வதக்குறோம், அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காய் போட்டு கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வடிகட்டி கழுவி வடிகட்டி அப்புறம் தான் கட் பண்ணுறேன். இந்த காய் வரைக்கும் லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சால்ட்டு தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் சாதத்துக்கு போடக்குள்ள பார்த்து போடணும். பன்னீர்லேயும் உப்பு போட்டுக்கிறோம், காயிலையும் கொஞ்சம் உப்பு போடுறோம். அதனால் சாதம் கிளறக்குள்ளே பார்த்து போட்டுக்கணும். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம் காரத்துக்கு. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் செய்கிறதுனா அரை ஸ்பூன் போடுங்க. நான் அஞ்சு பேர் செய்யறதுனால ஒரு ஸ்பூனாக போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் காரமாக, மழை வேறு நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்குது சென்னை, அதனால் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சாதம் நல்லாயிருக்கும். வேகட்டும். கரம் மசாலா ஒரு க நிறைய கரம் மசாலா போட்டுறாதீங்க. நம்ம இதுலேயே எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நானே சொந்தமாக கரம் மசாலா ரெடி பண்ணது. என் வீடியோவில் போய் பாருங்கள். ஒரு கால் ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் கரம் மசாலா. நல்லா அந்த டேஸ்ட்டு வாசனை நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ நம்ம வேறு பாத்திரம் மாற்றிக்கலாம். ஏன்னா இது பத்தலை, கொஞ்சம் பாட்டிலே இருந்தது காணுங்க. கட்டாயம் சோயா சாஸ் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு கிளற வசதியாக இருக்கும். அதனால் இதில் மாற்றிக்கலாம்.
கொஞ்சம் சாதம் இதில் அப்படியே போட்டு கிளறி அப்படியே போட்டு பரட்டி போடலாம். ஏன்னா இதிலெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா இதுனா கிளறத்துக்கு வசதியாக இருக்கும் சாப்பாடு. ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சாப்பாடு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். அப்படியே உதிரி உதிரியாக இப்படி தான் இருக்கணும் சாதம். கொட்டிக்கலாம். ஸ்கூலுக்கு இப்போ எடுத்துகிட்டு போகணும். பன்னெண்டே காலுக்கு லஞ்சா, பன்னெண்டரை பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. கொண்டு போயிடுவேன், வண்டியில் தான் போகிறேன். இதை நல்லா உதிரி உதிரியாக லேசாக கிளறுங்க, சாதம் உடையாத. இன்னும் கொஞ்சம் சாதம் இருக்குது, எடுத்துகிட்டு வரேன். ரெண்டு தட்டு சாதம். ஏன்னா சாயந்தரம் வந்தாலும் கொஞ்சம் கேட்பாங்க குழந்தைங்க, ஆசைப்படுது இல்லைங்களா. ஸ்கூலில் நிறைய சாப்பிட முடியாது, எல்லாம் வேறு குழந்தைங்க ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. அதனால எல்லாம் ஆள் கொஞ்சம் சாப்பிட்ருங்க. அது குட்டீஸுங்களா, அதனால கொஞ்சம் கிளறி சாயந்தரம் கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். மூன்றரைக்கு வருவாங்க. நான் போய் கூப்பிட்டு வந்தால் மூன்றரை, இல்லைன்னா அவங்க அம்மா கூட நாலே முக்காலுக்கு தான் வருவாங்க. உப்பு போட்டுக்கலாம். செம்ம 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 பாருங்க, அப்படியே பல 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 பலன்னு. ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க. எனக்கு அளவு தெரியும், நீங்கள் போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. காயில் போட்டிருக்கோம், இதில் போட்டுரு, பன்னீரில் போட்டிருக்கோம். பன்னீர் நல்லா இருக்கும் மொறு மொறுன்னு. ஒன்றரை ஸ்பூன் போட்டுருங்க, ரெண்டு ஸ்பூன் மேலே போட்டுறாங்க. ஆ சுடு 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 சுடுது. சூடு பட்டு பட்டு பழக்கமாயிடுச்சுங்க. செமையாக இருக்குங்க சாப்பாடு. சாப்பாடு தெரியலையா? செமையாக இருக்குது சாப்பாடு பாருங்க, சூப்பராக இருக்கு. ரொம்ப கிளறாதீங்க, சாதம் உடஞ்சிரும். பிரியாணி அரிசி இது. கொத்தமல்லி தழை புதினா போட்டுட்டேன். அந்த எண்ணெயிலே வதக்குனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு போட்டேன். இப்போ இறக்க போக்குள்ள கொத்தமல்லி தழை அப்படியே தூவி அப்படியே இறக்கிடுவோம். ஸ்டவ் அதிகமாக வைக்காதீங்க, பாதியில் ஸ்டவ் வச்சு அப்படியே கிளறுங்க. கொஞ்சம் உப்பு ஊறட்டும். இப்போ பன்னீர் இறக்க போக்குள்ள பன்னீரை போட்டு கிளறி கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிட வேண்டியது தான். கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாம், உப்பு சரியாக இருக்கான்னு.
எல்லாம் கரெக்டாக இருக்குது. காரம் உப்பு எல்லாம் குட்டீஸுங்க சாப்பிட்ற அளவுக்கு காரம் இருக்குது, பெரியவங்க சாப்பிட்ற அளவுக்கு இல்லை. கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் போடலாம், கொஞ்சம் கொஞ்சம் காரம் சேர்த்துணுலாம். ஒரு கால் ஸ்பூனு அப்படி வெறும் மிளகாத்தூள். ஏன்னா ரொம்ப காரம் இல்லைனாலும் டேஸ்ட் போயிடும் எல்லா பொருளையுமே. கொஞ்சமாவது காரம் இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கு அந்த கலர் பவுடர் போடுவாங்க, நான்லாம் எப்பயுமே போடுறது உங்களுக்கே தெரியும். ஆ super super. இப்போ பன்னீர் போட்டுக்கலாம். அவங்க ரொம்ப மொறு மொறுன்னு வேணும் நாங்கள் பன்னீர், அதனால தான் நான் ரொம்ப செவக்க வளர்த்தேன். இல்லைன்னா ஓரளவுக்கு எடுத்துருப்பேன். சாப்பிடக்குள்ள மொறு மொறுன்னு வாயில் மாட்டணுமா. ஒரு பாக்கெட்டை அப்படியே போட்டேங்க. போங்க, சாப்பிட்றதுக்கு தானே கஷ்டப்படுறோம். எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு மட்டும் குறைய இருக்காதுங்க. மீதி எல்லாம் ஆடம்பரமெல்லாம் போக மாட்டோம். சினிமா, வெளியே சுற்றுறது, யாராவது கெஸ்ட்டு வந்தால் தான் வெளியிலேயே போவோம் பீச்சுக்கு அப்படின்னு. சினிமாவுக்கெல்லாம் ஆஹா சான்ஸே இல்லை. வெளியே சுற்ற மாட்டோம், வீட்டில் நல்லா செஞ்சு சாப்பிடுவோம். கறி மீன் பிரியாணி வறுகறி மீனுங்கிறது எக்கச்சக்கமாக. நான் உடம்புக்கு என்னென்ன நல்லதோ அந்த பொருள்லாம் வாரம் ஃபுல்லாக காய்கறி அது மாதிரி நிறைய ஐட்டம். ஆஹா ஹாஹா ஆஹா எல்லாம் கரெக்டாக இருக்குது. செம்ம செம்ம செம்ம. பாருங்க சூப்பருங்களா? அப்படியே ஒரு சாதத்தோடு ஒரு சாதம் ஹோட்டலில் பார்த்தீங்களா? ம் சூப்பர். அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு, பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. வந்தாச்சுங்க. மெயினானதே மறந்தாச்சு, பெப்பர் போடணும். அதுதான் என்னடான்னு பார்த்தேன். ஒரு அரை ஸ்பூன் பெப்பருங்க. அதுதான் என்ன கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கே கம்மியாக இருக்கேன்னு யோசனை பண்ணேன். பெப்பர் இந்த ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறனால வீடியோவாக பண்ணால் எல்லாம் ஞாபகம் இருக்கும். ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறனால டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு செம. அதுதான் யோசனை பண்ண, ஏதோ ஒன்று மறந்துட்டோமே ஏதோ ஒன்று மறந்துட்டோமேன்னு. பெப்பர் கட்டாயம் பெப்பர் போடுங்க. பாருங்க, பெப்பர் போட்ட உடனே தனி வாசனை சூப்பரா. ஆ ஓகே டன். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் அப்படியே இருக்கட்டும். வாங்க, பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அதுக்கெல்லாம் டைமே இல்லை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க சார். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப சத்து, எல்லா காயும் போட்டு செம்மையா இருக்குங்க.
ம் ம் சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பன்னீரெல்லாம் அப்படியே மொறு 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 எங்கள் பேத்தி கேட்ட மாதிரி அருமையாக இருக்குது. அது மொறு மொறுன்னு கடிச்சு சாப்பிடக்குள்ள சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி சாப்பிடுங்க. பேத்திங்களை வளர்த்துறதெல்லாம் இப்படி தாங்க. என்ன பண்ணிட்டு ஓடுறேன் பாருங்க. இப்போ வண்டி எடுத்துகிட்டு ஓடணும், சாப்பாடு கட்டி ஓடணும்.